Friends, good morning. இன்றைக்கி வந்து ஒரு ப்ரிப்பகேஷன் வீடியோ தான். ஸோ இது ரெண்டு நாளாக எடுத்தேன். நேற்று மதியம் ஆரம்பித்து இன்றைக்கி வரையிலும், மதியம் வரையிலும், இப்போ வரையிலும், இப்போ வாய்ஸ் கொடுக்க வரையிலும் எடுத்துகிட்டு ஜஸ்ட் இப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நம்ம என்னென்ன பிளான்ட்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு. இது வந்து டைகர் டூத் ஆலோ. இது வந்து ஒரு ரெண்டு பாட்டு அழகாக செட் பண்ணிக்கிட்டேன். இது நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரூட் போட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் பிளான்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸோ பாட்டோட வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ரெண்டு பாட்டு நட்டாச்சு, நீங்களே பாருங்கள். ஸோ இது வந்து ஈஸியாக வளரக்கூடிய வெரைட்டி தான். நம்மளுக்கு அழுகி போயிடும் அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது. நல்லா வளரக்கூடிய ஒரு ஆலோ வெரைட்டி இதுவும் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத நம்ம என்னென்ன சிங்கோனியம் நிறைய கட் பண்ணி போட்டிருக்கோம். இது வந்து லிட்டில் ஸ்டார் சிங்கோனியம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபிங்கர் சிங்கோனியம் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாட்டு ஃபுல்லாக ஒரு ஏழு எட்டு கட்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நிறையா கட்டிங்ஸ் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹியூனியாஸும் கொஞ்சம் காக்டஸ் அந்த மாதிரி வெரைட்டிஸும் ஒரு சின்ன பாட்டில் வந்துட்டு நான் வந்து ப்ரொபகேஷன் போட்டு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக செட் பண்ணியாச்சு. அது எல்லாமே ஹியூனியாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு ஒரு அக்லோனிமா ஃப்ரெண்ட்ஸ். இது அழுகி போச்சு ஆக்சுவலாக. நான் பார்க்கவே இல்லை, டல்லாக இருக்குதுன்னு பார்த்தா ஸோ அப்படியே கையோட மேலே வந்துருச்சு. ஸோ அதனால் கட் பண்ணி நான் க பாட்டில் மாற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பவுசி ஃப்ளோரா ஒரு பாட் எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பாட் பார்த்திங்க அப்படின்னா வல்லாரை வந்து கொஞ்சம் ஒரு கொடி மாதிரி இருந்தது, அதை கட்டிங்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். அது இல்லாத சிங்கோனியம், இது வந்துட்டு மொஜிட்டோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லினியாட்டா. ஸோ நம்ம யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலில் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாத நம்ம என்னென்ன வெரைட்டிஸ் கட் பண்ணி போட்டிருக்கோம்னு பாருங்கள். சிங்கோ பிங்க் சிங்கோனியம் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அது பிளான்ஸ் ரெண்டு நான் ரெண்டு பாட்டுக்கு நிறையா இருந்தது. இது வந்து ஃபிலோண்டனால சபஸ்டடம் அந்த வெரைட்டி. ஸோ அது ஒரே ஒரு கட்டிங்ஸ் இருந்தது, எடுத்தாச்சு. இது வந்து syngonium, green gold syngonium. So அதுவுமே ஸ்மால் பாட்டில் எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே கூட அனுப்பிச்சிடலாம். நல்லா ரூட் போட்டுருச்சு அப்படின்னா ஸோ அதை அப்படியே அனுப்பிச்சிடலாம். பாட்டில் இப்போ ஆஃபாக கட் பண்ணிட்டேன். இது ஒரு பெடலாந்திஸ் வெரைட்டி. அப்புறம் இது வந்து அலோகேஷியா குக்குலேட்டா நார்மல் ஒன் தான். ஸோ அது ஒரு கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான்.